அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் என் பேச்சு தாய் கையில் ஏதாவது இருக்கா தொடப்பம் இருக்கு வேணுமா ஆ எப்ப பார்த்தாலும் இப்போ தொடப்பத்தை பத்தியே பேசுறாள் ஆனால் சாப்பிட என்ன இருக்கு சம்பாரிச்சிட்டு வந்தா எல்லாமே இருக்கும் பதிலுக்கு பதில் பிரேக் போடுறாள் கையில் சுத்தமாக காசு இல்லையே சரி பக்கம் போவோம் தெரிஞ்ச யாராச்சும் வராமலாக போயிடுவாங்க ஆமாம் எங்கேயா கிளம்பிட்ட ஏண்டி போக இதுலையே எங்கே போகிறதுன்னு கேட்குறியே உருப்பிடுமா என்ன யோ நீ ஒரு தற்கூரி நீ போகிற காரியம் உருப்பிட்டா என்ன உருப்புடலாம் என்ன ஏண்டி என்னை நீ ஏன் அடிக்கடி தற்கூறி தற்கூரின்னு சொல்கிற நீ எதுக்காச்சும் யூஸ் ஆகுறியா ஆ குடிக்கிறத தவிர உனக்கு வேறு என்னையா தெரியும் ஆ நாட்டு நடப்பு என்ன காய்கறி விலை என்ன இப்படி ஏதாச்சும் ஒன்று உனக்கு தெரியுமா நீயும் ஒரு மனுஷன்னு வெட்டியாக வாழ்கிறியே இங்கே பாரடி இன்றைக்கி ரொம்ப ஓவராக தான் போகிற ஆமாம் ஏண்டி எதுக்குமே வேலை கேவலைன்னு சொல்கிற உனக்கு புருஷனாக இருக்குன்னு அது போதாதா ஆமாம் பொல்லாத புருஷன் குடிகார புருஷன் வெட்டியா சுத்துவ இல்லை எவங்கிட்டையாவது கட்டிங்கு கெஞ்சிக்கிட்டு நிற்ப இதுக்கு வீராப்பு வேற இதுக்கு மேலே வீட்டில் இருந்தா நம்ம மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக போய்டும் கிளம்பிடுவோம் கட்டிங்கு கூட கையில் காசு இல்லையா தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம் ஆஹா ஒரு முகத்தை கூட காணமையா வழக்கமா இந்த நேரத்துக்கு யாராச்சும் வருவாங்களே என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணும் யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம் ஆஹா ஒரு தெரிஞ்சவனை கூட காணும் சரி இன்னைக்கு அவளைதான் போல இருக்கு சங்கத்துக்காவது திரும்பி போவோம் ஆ என்னது நோட்டு கீழே கிடக்குது சுற்றி முத்தி பார்க்கலாம் ஆஹா யாருமே இல்லையா அமைக்கிட வேண்டியதுதான் தான் நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு ஒருவேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ அப்பனே முருகா ஞான பண்டிதா முழு நோட்டாக இருக்கணும் பிரிச்சு பார்ப்போம்